ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறேன். டேஸ்ட் வைஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இனி இந்த மாதிரி மட்டும்தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தாளிப்பு கொடுக்கலாம். அது பாதி நேரம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு அதை கருக விடாமல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருகிடுச்சு அப்படின்னா ஃப்ளேவர் மாறிடும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், 4 வரமிளகாய் வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப கிளறணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பீட்ரூட் எடுத்து குட்டி குட்டியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் எப்போவுமே பொரியல் பண்ணேன் அப்படின்னா தண்ணிலாம் சேர்க்க மாட்டேன். காயில் இருக்கிற தண்ணிலையும் எண்ணெயிலுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்குவேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு வடச்சட்டியில் ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி, ஒரு கொஞ்சம் போல் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 4 வரமிளகாய் போட்டு நல்லா கிளறு கிளறுன்னு கிளறிக்கோங்க. அதோட கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். பொன்னிறமாக வறுபடணும், கருகிடக்கூடாது. இதை வந்து அரைச்சி அந்த பொரியலோட சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பல்லு பூண்டு அப்படியே தட்டி போட்டு அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறு கிளறுன்னு கிளறிட்டு நம்ம ஃபைனாக அரைச்சி வச்ச அந்த பவுடரையும் எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா கொஞ்சம் போல் எடுத்து தனியாக வச்சுருங்க. தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா கிளறு கிளறுன்னு கிளறிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் பொரியல் தயாராகிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். Okay, bye.